ரெண்டுமே ஒரே மாதிரி இல்லையா? அதில் இருக்கிற பொருள் எல்லாமே இதில் எல்லாமே அதே தான், சேம் எல்லாமே அதே தான். இதுவும் அதுவும் அது ஃபுல்லாக நான் ஓட்டி தான் ஆகணும். அந்த வலையை பாருங்கள் எவ்வளோ ஆயிருக்குன்னு, சும்மாவே தூக்கும் ஃப்ரெண்டு.
ஆமாம்.
சோனாலிக்கெல்லாம் கொஞ்சம் சறுக்கு சறுக்குன்னு தூக்கிச்சு. பவர் ட்ராக்கு ரீவேல்யூ சூப்பராக எடுத்தாங்கண்ணா. நான் ஆறு வருஷம் ஓட்டேன். இழுவத்திறன்லாம் பக்காண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு லோடு போட்டு இது பண்ணால் கூட செகண்ட்லேயே ஐ செகண்ட்லேயே தான் எடுப்பேன். கரம்பில் ஓட்டின்னு போகிறீங்க, கல்லு கில்லு இருந்துச்சுன்னா லைட்டாக பட்டாலே அதே ஏஞ்சிங்கண்ணா. மற்ற வண்டிலாம் கொஞ்சம் பவர் ஸ்டாரிங் கொஞ்சம் ஆடாக இருக்கும், இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நல்லா எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்குண்ணா. நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்கண்ணா, வண்டி எங்கே எடுத்த, இந்தமாரி வண்டி எடுக்கணும், இந்த ஊர்லேயே நான் powertrac எடுத்து கொடுத்துருவோம்னா இப்போ திரும்ப வண்டி மாற்றுறதுக்கு கேட்குறாங்க. மற்ற வண்டிலாம் கம்பேர் பண்ண சொன்னால் இந்த வண்டி நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. கலர்லாம் பிடிச்சி தானே எடுத்தனே, கலர்லாம் பக்காவான கலரு. கலர் இந்த கலர் இருக்கிற வச்சு தான் எடுத்தோமே நம்ம.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
நான் தினேஷ்குமார், என் ஊர் கொளத்தூர்ண்ணா.
டிஜிட்ராக்கில் ஃபோர் த்ரீ டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டரு எங்கே எடுத்தீங்க? எடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் திருக்கோவிலூரில் எடுத்தேன், நான் அநேகன் மோட்டார்ஸில் எடுத்தேன். எடுத்து ஒரு மூணு அஞ்சு மாதம் ஆகும்ண்ணா. அஞ்சு மாதம் ஆகுது வண்டி எடுத்து.
அஞ்சு மாதம் ஆகுது.
நான் அஞ்சு மாதத்தில் வண்டி நல்லா ஓடி இருக்குது. வண்டிலாம் எந்த நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வண்டி நல்லா பக்காவாக இருக்குண்ணா. டீசல் மைலேஜ்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு வண்டி நல்லா கொடுக்குறாங்க. வண்டிலாம் நல்லா இருக்குது.
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆச்சுண்ணா. இந்த அஞ்சு மாதத்தில் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்கண்ணா?
அஞ்சு மாதத்தில் நான் ஒரு ஏழ்நூறு மணி நேரம் ஓட்டியிருக்கேண்ணா.
எழுநூறு மணி நேரம் ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஏழ்நூறு மணி நேரம் ஓட்டியிருக்கேன்.
ஓகேண்ணா. அதிகபட்சமாக என்ன வேலைக்கு பயன்படுத்துறீங்க இந்த டிராக்டரை?
அதிகபட்சமாக நான் பைலருக்கு யூஸ் பண்ணுறேன். சேடைக்கெலாம் எல்லா எல்லா யூஸ் யூஸுக்குமே நல்லாயிருக்கு. இப்போ ஒரு டிப்பர்லாம் நம்ம லோடிங் ஓட்டணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் டீசல் போட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுவேன் நான். அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா டீசல் போட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுவோம், நல்லா மைலேஜ் தரும்.
ம்.
சேடைக்கெலாம் நல்ல மைலேஜ், கொக்கி கலப்பிலேருந்து சேடையிலேருந்து எல்லாம் நல்லா மைலேஜ் தருதான்.
ஓகேண்ணா. இப்போ மைலேஜ்னு சொன்னீங்கன்னா இப்போ ரொட்டாவேட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் தருது?
ரொட்டவேட்டருக்கெலாம் நாலு நாலு கட் கன்ஃபார்ம்ண்ணா.
நாலு வருது.
நாலு வருது, மூன்றரை எனக்கு தெரிஞ்சு மூன்றரை வருது. நாலு கொக்கி கலப்பிலாம் நாலு தருது.
ஓகேண்ணா. அந்த மாதிரி இப்போ பேலருக்குலாம் யூஸ் பண்ணீங்கன்னா பேலருக்குலாம் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை கட்டு அதிகபட்சமாக போட்டுருக்கீங்க? அந்த பேலருக்கு
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது கட்டு நாற்பத்தஞ்சு கட்டு, அது இது இடத்த பொறுத்த அளவுக்கு அந்த மாதிரி போட்டுருக்கேன்.
பேலருக்கு எவ்வளோ மைலேஜ் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆ பேலருக்குலாம் கம்மி தாண்ணா, ரெண்டு ரெண்டரை தான் ஒரு மணி நேரத்துக்குலாம், அதிகமாகலாம் போகவே போகாது.
ம். ஓகேண்ணா. ம் இப்போ நீங்கள் டீசல் பார்த்தீங்கன்னா மூன்றரை டு நாலு சொல்லியிருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா,
ஆனால் இப்போ அநேகர் மோட்டார்ஸில் எவ்வளோ சொன்னாங்க?
அநேகன் மோட்டார்ஸில் நாலு சொன்னாங்கண்ணா, கன்ஃபார்ம் நாலு சொன்னாங்க.
ம்.
இப்போ அதை விட இது கரெக்டாக தான் இருக்குது எனக்கு வண்டி. ஃபஸ்ட்டு சர்வீஸு பண்ணி ரெண்டாவது சர்வீஸ்லாம் நல்லா மைலேஜ் இருந்துச்சுண்ணா.
ஓகேண்ணா. இப்போ எப்படி நான் சர்வீஸுன்னு சொன்னீங்க, சர்வீஸ் எப்படி இங்கே வீட்டிலே வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் வந்து பண்ண சொல்கிறாங்களா?
சர்வீஸ்லாம் வீட்டிலே வந்து பண்ணிடுறாங்கண்ணா.
ம்.
நம்ம ஃபோன் பண்ணால் போதும். ஃபோன் பண்ணி இந்தமாரி அவங்களே ஃபோன் பண்ணுறாங்க கம்பெனிலேருந்து, முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கா, ஆறு மணி நேரம் ஓடி இருக்கா, சர்வீஸ் பண்ணணுன்னான்னு கேட்டாங்கன்னா நாங்கள் இல்லை இன்னும் ஓடலைன்னு சொன்னால் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் மறுநாளே வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓகேண்ணா. இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகுதுண்ணா உங்களுக்கு?
நார்மல் ஆயில் சர்வீஸ்னால் ஒரு நாலாயிரரூபா ஆகுதுண்ணா. இது நாலாயிரரூபா ஆகுது.
நாலாயிரம் ரூபா ஆகுது. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா லேபர் வந்து லைஃப் டைம் ஃப்ரீன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா, லேபர் லேபர்லாம் ஒரே ரூபா வாங்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்மளா வந்துச்சு இவ்வளோ தூரம் வந்து போகிறாங்களே, அவங்களுக்கு எதனா கொடுப்போம், நம்மளா கொடுத்தா தான் எல்லாமே.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி இப்போ ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிருப்பீங்க, பேலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிருப்பீங்கன்னா அப்படி ஓட்டும்போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வண்டிலாம் ஹீட்லாம் எதுவுமே இல்லைண்ணா. ஸ்டேரிங்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். மற்ற வண்டிலாம் நீ பார்க்க சொல்ல இந்த வண்டி ஸ்டேரிங் நல்லாயிருக்கும். வண்டி வந்து ஹீட்லாம் ரொம்ப ஆகவே ஆகாதுங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அதேமாரி அதில் ஹை லோ மீடியம் கொடுத்துருக்காங்க, ஏபிசி மெத்தடில் கொடுத்துருக்காங்க.
ஏபிசி.
அதனால் நல்லா இருக்குது. அதுமாரி ஃபீடு ஹைலாம் போட்டால் பேலர் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது வண்டி, எந்த பிரச்சனையுமே இல்லை. பிடிஓலாம் சூப்பராக இருக்குது. மற்ற வண்டிலாம் கம்பேர் பண்ண சொல்ல இந்த வண்டி நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் ஓட்டிருக்கீங்க நீங்கள் உங்கள் லைஃப்பில்?
நான் ஓட்டியிருக்கேன், நான் மகேந்திரா ஓட்டியிருக்கேன், சுராஜ் ஓட்டியிருக்கேன், சோனாலிகா ஓட்டியிருக்கேன், நியூலாண்டு ஓட்டியிருக்கேன், எல்லா வண்டியும் ஓட்டியிருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ டிராக்டர் ஓட்டும் போது நீங்கள் திடீர்னு digitracல இது என்ன புது மாடலு நம்ம ஏரியாவுக்கு இந்த டிராக்டர் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது காரணம் எப்படி வந்து எடுத்தீங்க, யார் சொல்லி எடுத்தீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ ஃபிஃப்டி வச்சுருந்தேண்ணா.
பவர் ட்ராக்கில்.
நான் பவர் ட்ராக்கில் ஹீரோ ஃபிஃப்டி வச்சுருந்தேன். நம்ம ஊர்லேயும் ஒரு ஏழு எட்டு வண்டி எடுத்து கொடுத்தோம், பவர் ட்ராக்கே எடுத்து கொடுத்தோம்.
பவர் ட்ராக்கே.
வண்டி அப்படியே எடுக்க சொல்ல எல்லோரும் வந்தாங்க. வேறு கம்பெனிலேருந்துலாம் வந்து வண்டி மாற்றிக்க, எக்ஸ்சேஞ்ச் ஆ ஏழு வருஷம் ஆயிடுச்சு மாற்றிக்கினாங்க. ஏழு வருஷத்துலேயே நான் ஒரு ஏழாயிரம் மணி நேரத்துக்கு மேலே ஓட்டிட்டேன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை வண்டிக்கு. அப்படியே வண்டி சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுமேன்னு சொல்லிட்டு அவர் சேல்ஸ்மேன் அண்ணன் வந்தார். வண்டி அநேகன் மோட்டார்ஸில் இருக்குதுன்னு சொன்னோன்னே சரி நம்ம அங்கேயே நிறைய ஆஃபர்லாம் நிறைய தந்தாங்க. அதனால் அநேகன் மோட்டார்ஸில் எடுத்துடலான்னு எடுத்துட்டேண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஆஃபர்னு சொன்னீங்க, உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்தாங்கண்ணா?
எனக்கு ஊக் பெட்டு கலப்பை எல்லாம் ஆஃபரில் கொடுத்தாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ powertrac பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது எக்ஸ்சேஞ்ச் போட்டு அந்த டிராக்டர் எடுத்தீங்க. இப்போ powertrac எப்படி ரீவேல்யூ நல்லா போச்சுங்களா?
பவர் ட்ராக்கு ரீவேல்யூ சூப்பராக எடுத்தாங்கண்ணா. நான் ஆறு வருஷம் ஓட்டேன், ஏழு வருஷம் ஓட்டேன். ஏழு வருஷம் ஓட்டி எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்தாங்கண்ணா வண்டியை.
ஓகே, எடுத்துகிட்டு இப்போ இந்த டிராக்டர் திரும்பி எடுத்தீங்க.
ஆமாம், வந்து டிராக்டர் அப்படியே ரினியூ ரினியூ பண்ணிக்கணும்.
ஓகேண்ணா. இப்போ பவர் ட்ராக்கும் digitracக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது அந்த டிராக்டருக்கு?
அந்த டிராக்டர் நல்ல டிராக்டர் தான், அது எதுவும் நம்ம சொல்ல முடியாது. அதுவும் சூப்பராக இருக்குது வண்டி. இதில் என்ன ஒன்று ஏபிசி மாடல் கொடுத்ததுனால கொஞ்சம் இது நல்லாயிருக்கு. ஃபீடெல்லாம் கொஞ்சம் பிடிஓ ஃபீடு எல்லாம் அதை விட கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்குது எல்லாமே அதில்.
ஓகேண்ணா. அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் பிடிஓ கொடுத்துருக்காங்கன்னா, அதுவும் சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸோட கொடுத்துருக்காங்க இண்டிபெண்டன்ட் பிடிஓக்கு மட்டும். இப்போ நீங்கள் பேனர்லாம் யூஸ் பண்ணீங்க, அந்த இண்டிபெண்டன்ட் கிளட்ச் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது?
அது சூப்பராக இருக்குண்ணா. அதில் அதுக்கு தான் சேடை ஓட்டினாலும் அதை தான் நம்ம போட்டாகணும், அந்த கிளச்சு தான் போட்டாகணும். பேலர் கிளர் எல்லாமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பிடிஓ பொறுத்த அளவுக்கு பேலர் எல்லாம் சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகேண்ணா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டேரிங் பார்க்கும்போது பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பம்பு வச்சு. இப்போ நீங்கள் உங்களுக்கு மூணுக்கு மட்டும் திரும்புறதுக்குலாம் எப்படி இருக்குது? டக்குன்னு கட் ஆகுங்களா?
அதான் நான் இது ஸ்டேரிங் சொல்லவே தேவையில்லைண்ணா. மற்ற வண்டிலாம் கொஞ்சம் பவர் ஸ்டேரிங் கொஞ்சம் ஆடாக இருக்கும், இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நல்லா எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா. அந்த மாதிரி ரிவர்ஸ் போகிறதுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது, நல்லா போகுதுங்களா?
ஆ ரிவர்ஸ்லாம் வந்து அதான் நான் எப்படி சொல்கிறது, இந்த மீடியம் நான் மீடியம் தான் போட்டு ஓட்டுவேன். சேடையில் மீடியம் செகண்ட் போட்டு ஓட்டுவேன். பக்காவாக இருக்கும் வண்டி. எல்லா வண்டியை விட கொஞ்சம் சீக்கிரமாக ஓட்டும்.
ஓகே
இப்போ விவசாயிகள்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் வண்டி, நல்லாயிருக்கும் ஓட்டுறது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஏக்கர்ண்ணா நீங்கள் ஓட்டுறீங்க உங்கள் ஏரியாவில்?
இப்போ நாங்கள் என் வருஷத்துக்குலாம் ஓட்டுவேன் நான் அதிகமாக இரநூறு ஏக்கராங்க மேலே ஓட்டுவேன்.
அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக அதிகமாக நீங்கள் தான் ஓட்டுறீங்க.
ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் ரெண்டு வண்டி தான் இருக்குது.
ம்
இன்னொரு வண்டி மாமாவும் ஒரு வேலை வெளிக்கு வேலை போயிடுறாரு. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக நான் கவர் பண்ணி ஓட்டுறேன்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ஏரியாவில் வந்து மண் வந்து எதை மாதிரி மண்ணுனாங்களா?
இந்த ஏரியா ஃபுல்லாக களி மண்ணு தானா.
இதை மாதிரி மண்ணு தான்.
ஆ, இதேமாதிரி மண்ணு தான் ஃபுல்லாக.
ஓகேண்ணா. இப்போ இது மாதிரி மண்ணுக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறீங்க நீங்கள்?
நான் இதுமாரி மண்ணுக்கு நான் ஆர்பிஎம்மே பதினஞ்சு கிட்டலாம் போகாது, பன்னெண்டு பதிமூணு தான் ஆர்பிஎம்லாம்.
ஓகேண்ணா.
நான் ஹீரோ ஃபிஃப்டியில் கூட ஆர்பிஎம் அதிகமாக வச்சுருந்தேன். ஆனால் இந்த வண்டியில் அதிகமாக வைக்கிறதே இல்லை. இது அப்படியே வேகமாக போகுது. நம்ம மீடியம் போட்டால் சர் சர்னு போகுது. அதனால் ஆர்பிஎம்மே வைக்க தேவையில்ல. நல்லா நல்லா மைலேஜ் தருது, நமக்கு நல்லா இருக்குது வண்டி.
ஓகேண்ணா. இப்போ வண்டியோட கலரும் பார்க்கறது ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்குண்ணா. உங்களுக்கு கலர் பற்றி நீங்கள் தான் யோசிக்கிறீங்க.
கலர்லாம் பிடிச்சி தானே எடுத்தனே. கலர்லாம் பக்காவான கலரு. கலர் இந்த கலர் இருக்கிற வச்சு தான் எடுத்தோமே நம்ம. ப்ளூ விட இந்த கலர்.
ஓகே, கலருக்காக தான் இப்போ இந்த டிராக்டர் எடுத்தீங்க.
ஆமாம், அந்த கலருக்கோசம் தான் எடுத்தது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எடுத்து அஞ்சு மாதம் ஆச்சு. இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்க மற்ற டிராக்டர் வச்சிருக்காங்க வந்து ஓட்டி பார்த்தாலாம் யாராவது இது வரைக்கும் ஏன்னா திரும்ப எடுக்க சொல்லிக்கிறாங்களா?
ஆ, ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்கண்ணா, வண்டி எங்கே எடுத்த, இந்தமாரி வண்டி எடுக்கணும். இந்த ஊர்லேயே நான் powertrac எடுத்து கொடுத்துருவோம்லாம் இப்போ திரும்ப வண்டி மாற்றுறதுக்கு கேட்குறாங்க. அநேகன் மோட்டார்ஸில் எல்லாம் யூடியூப் பார்த்துட்டு அநேகன் மோட்டார்ஸில் வந்து எடுக்கணும், வா நம்ம போகலாம் அப்படின்னு நம்ம என்ன ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்க.
ம்
சொல்லியிருக்கோம், போய் எடுக்கணும்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் டிராக்டர் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்துருப்பீங்கன்னா டெமோ எதனா ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, டெமோ ஓட்டி பார்த்தோம். ஒரு நாள் முன்னாடி வந்து ஓட்டி பார்த்துட்டு தான் நான் மறுநாள் வந்து எல்லோரையும் கூட்டின்னு வந்து வண்டியை எடுத்தேன்.
ஓகேண்ணா.
வண்டிலாம் ஓட்டி கா காமிச்சாங்க.
இப்போ எப்படி நான் ஓனர் பேசுகிற விதம்லாம் நல்லா இருக்குங்களா? ஏன்னா இப்போ
ஆ, ஓனர்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. நம்ம
டிராக்டர் கொடுக்குற வரைக்கும் நல்லா பேசுவாங்க, டிராக்டர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பேசுகிற விதம்லாம் எப்படி இருக்குது?
இல்லை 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 அப்படிலாம் இந்த ஓனர் பொறுத்த அளவுக்கு நம்ம எதனா ஒரு பொருள் வேணுன்னா கூட சொன்னால் கூட கரெக்டாக ஃபோன் பண்ணால் எடுப்பாங்க. அதை எடுத்தால் எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் திரும்ப ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
ஃப்யூச்சரில் இதான் நான் எடுப்பேன், வேறு எதுவும் எடுக்க மாட்டேன். நான் இதான் எடுப்பேன்.
இதான் எடுப்பீங்க.
இதுலேயே இந்த ஃபோர் வீல் மூவிங் வந்தால் அது கொஞ்சம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ இப்போ இந்த டிராக்டர்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க? இந்த டிராக்டரில் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இப்படிலாம்.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குண்ணா. அந்த கீர் கீர் மெத்தடு தான், சைடு கீரு, இந்த ஏபிசிடி மெத்தடு. வண்டி இப்போ ஓட்டுறதுலாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த இந்த ஹைட்ராலிக்கெலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைண்ணா அந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு.
இப்போ நீங்கள் பேலருக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, என்ன பேலர்னா யூஸ் பண்ணுறீங்க?
ஆம்பல் பேலர் யூஸ் பண்ணுறேண்ணா.
ஆம்பல் பேலர். இப்போ ஆம்பல் பேலர் யூஸ் பண்ணும்போது எப்படி பார்த்தாலும் அது ஒரு கேஜி ஒரு ஐநூற்றி ஐம்பது கேஜி கிட்ட வருமா?
ஆ, வருண்ணா.
இப்போ அவ்வளோ கேஜி நம்ம பேக் சைடில் யூஸ் பண்ணும்போது இது ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா?
ஃப்ரண்ட்டு தூக்காதுண்ணா. நான் வந்து வண்டி நான் பேலர் எனக்கு ஓட்ட தெரியாது சொல்ல, நான் போய் வேறு ஒரு வண்டியில் சொல்ல சும்மாவே தூக்கும் ஃப்ரண்ட்டு. சோனாலிக்கெல்லாம் கொஞ்சம் சறுக்கு சறுக்குன்னு தூக்கிச்சு. இந்த வண்டி பொறுத்தாலும் நம்ம அந்த பிரச்சனையே எதுவும் தேவையில்ல, நல்லா பக்காவாக இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எத்தனை கட்டுனா போட்டிருக்கீங்க பேலரில்?
நான் அதிகபட்சமாக போட்டிருக்கேன். நான் நானூறு கட்டு போட்டிருக்கேன் ஒரு நாளைக்கு.
நானூறு கட்டு போட்டிருக்கீங்க.
ஒரு நாளைக்கு போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா. அந்த மாதிரி இந்த டிராக்டரில் தொடர்ந்து எவ்வளோ நேரம் ஓட்டியிருக்கீங்க?
தொடர்ந்துலாம் ஓட்டியிருக்கேன். நான் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் ஓட்டியிருக்கேன் தொடர்ந்து. சீசன் நேரமாக இருந்துச்சுன்னா நல்லா அதிகமாக ஓட்டியிருக்கேன். சீசன் நேரம்லாம் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் ஓடும்.
ஓகேண்ணா. இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, டிப்பர்லாம் யூஸ் பண்ணியிருக்கேண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இதில் டார்க்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரொம்ப அதிகமாக கொடுத்துறாங்க. அதாவது இந்த ஐம்பது ஹெச்பி கேட்டகரியிலே இதனுடைய டார்க்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக கொடுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணும்போது இழுவை திறன் எந்த அளவுக்கு இருக்குது?
எழுபத்தி ரெண்டுலாம் பக்காண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு லோடு போட்டு இது பண்ணால் கூட செகண்ட்லேயே ஐ செகண்ட்லேயே தான் எடுப்பேன். வண்டி திணறன்ற பேச்செலாம் இல்லை, சல்லுன்னு போவோம் சல்லுன்னு வரும். நம்மளுக்கு டீசல் மைலேஜஸ் நல்லா தரும்.
இப்போ சேத்துக்கெலாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னா அதிகபட்சமாக எவ்வளோ ஆயத்தில் ஓட்டியிருக்கீங்க சேத்துன்னு?
சேர்லாம் இவ்வளோ ஆயிரத்துக்கு மேலே, இடுப்பு ஆயிரத்துக்கு மேலே ஓட்டியிருக்கேன் நான். வண்டி இந்த திணறுன்ற பேச்சே இருக்காது. வண்டி வந்து ஒரு சேத்துல போகுது.
ப்ரோ இடு இடுப்பு ஆயம்னு சொன்னால் நம்புவாங்களா?
என்னண்ணா?
இடுப்பாயின்னு சொன்னீங்களே, இப்போ நம்புவாங்களா?
ஆனால் ஒன்றும் இல்லை, இடுப்பாயினா நான் நீங்கள் அப்போ வந்துருந்தா நான் காமிச்சிருப்பேன். அப்படியே திரும்பி பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஒலை தான்.
ஆமாம், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது.
இந்த இப்போ அது அத்தருக்கு பாருங்கள், அதுவும் ஃபுல்லாகவே ஒலை தான்.
ம்
அது ஃபுல்லாக நான் ஓட்டி தான் ஆகணும். நீ அந்த ஒலையை பாருங்கள் எவ்வளோ ஆயம் இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். இது பார்க்கும்போதே எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு அடிக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
ஆ அது அதுக்கு மேலே இருக்குது. இது பூரா கைனி மண்ணுங்கண்ணா.
ம்
கைனி மண்ணுன்னு சொல்ல ஆயம் போகும், சரியான ஆயம் போகும்.
இப்போ அந்த மாதிரி ரோடு ரன்னிங்னு போகும்போது அதிகபட்சமான ஸ்பீடு எவ்வளோ போகுது?
ஃபீடு போகுதுண்ணா, இருபத்தஞ்சி மேலே ஃபீடு போகுதுண்ணா. அது ஆர்பிஎம் அதில் இருக்கிற ஆர்பிஎம் ஃபுல்லாகவே போதும்.
அதாவது ஆர்பிஎம்ல சொல்கிறீங்க.
வண்டி நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது வண்டி.
ஓகே. வண்டியோட சவுண்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குங்களா?
அதான் வண்டி சவுண்ட்லாம் நல்லா இருக்குது. நான் ஐடியல்லாம் சொல்ல தெரியல, நல்லா பக்காவாக இருக்குது. ரேஸ் மட்டும் கொஞ்சம் வச்சா கொஞ்சம் அதிகமாக சவுண்டு தெரியுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே நம்பர் ஒன் சென்சிங்னு இதில் கொடுத்துருக்காங்க. அது பின்னாடி ஏடிடிசின்னு சொல்லிட்டு அது எப்போ யூஸ் பண்ணிக்கிங்களா?
எதுனா
அதான் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தூக்கிக்கிங்களா இந்த கலப்பெலாம்
ஆ அது வந்து நீ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வண்டி வண்டி ஓ ஓட்டிமே கரம்பில் ஓட்டின்னு போகிறீங்க, கல் கில்லு இருந்துச்சுன்னா லைட்டாக பட்டாலே அதே ஏஞ்சிங்கண்ணா, அதே ஏஞ்சிடுது. அதை நான் செக் பண்ணி பார்த்துட்டேன்.
அது இருக்குது. அந்த ஆப்ஷன் இருக்கிறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், என்ன ஈஸியாக இருக்குது?
அந்த ஆப் ஆப்ஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு கலப்பை அதிகமாக அடிப்பு ஆகாது, கார் லூஸ் ஆகாது. ஒரு சில வண்டியெல்லாம் அப்படியே போயினே இருப்போம், கார் அடிக்கும், கார் அடிச்சிட்டுனா போல்ட்லாம் லூஸ் ஆகும், அதை நம்ம பார்க்காம போயினே இருப்போம். இது சறுக்குன்னு தூக்கிது, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன போது நம்ம இறக்கிறோம். அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஓகேண்ணா. அதை மாதிரி இப்போ இதில் வீல் ஸ்லிப் ஸ்லிப்பேஜ் இது வரைக்கும் ஆயிருக்குங்களா? நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் சேடோ ஓட்டும் போது
அந்த மாதிரிலாம் எதுவும் ஆனது இல்லைண்ணா.
அதை மாதிரிலாம் ஆனதில்லை.
அந்த மாதிரிலாம் வண்டி வண்டி பக்காவாக இருக்குதுண்ணா. வண்டி சேடெல்லாம் ஓடுறதுக்கு நல்லா இருக்குது.
அதை மாதிரி ரொட்டவேட்டர்னு பார்க்கும்போது எந்த கம்பெனி ரொட்டவேட்டர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து சத்தியமாக நல்லா இருக்கேண்ணா, எப்பயுமே சத்தியமாக இருக்கேன். இப்போ கிங் லோட்டர் போட்டு இருக்கேன், எங்கள் கிங் லோட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலப்பையும் நல்லா இருக்குது. இந்த பின்னாடி தள்ளுறது, அந்த சத்தியமான மாரி மேலே தூக்குறது, அந்த இதுவில் பேட் பே இதுவில் மேலே தூக்கின்னு உடஞ்சிருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லை இதில்.
இப்போ யூஸ் பண்ணுற ரொட்டவேட்டர் கம்பெனி பேர் என்னன்னா அது ரோட்டா கிங்.
ரோட்டோ ரோட் கிங்குண்ணா. ஆ ரோட்டோ கிங்
ரோட்டா கிங். இப்போ இப்போ சக்திமானுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி பெஸ்ட்டாக தெரியுது?
ரெண்டுமே ஒரே மாதிரி இல்லையா? அதில் இருக்கிற பொருள் எல்லாமே இதில் எல்லாமே அதே தான், சேம் எல்லாமே அதே தாண்ணா. இதுவும் அதுவும்
ஓகேங்கண்ணா. சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா யாரெல்லாம் எடுக்கலாம்ண்ணா?
என்னண்ணா?
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் பார்க்குறாங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரெல்லாம் எடுக்கலாம்? சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா, வாடகை ஓட்டுறவங்க எடுக்கலாமா?
அண்ணா வாடகை ஓட்டுறவங்க எடுத்தால் தானே அவங்களுக்கு இது பெனிஃபிட்டு. நீ சொந்தமாக ஓட்டி ஓட்டாலும் பெனிஃபிட் தான். வாடகை ஓட்டுறவங்களாம் நம்மளுக்கு எங்கே போய் பார்க்க போனாலும் டீசல் மைலேஜ் பார்ப்போம், டீசல் மைலேஜ் பார்ப்போம். விவசாயிகளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டி கொடுத்தா அந்த வண்டி கரெக்டாக ஓட்டுதுப்பா அப்படின்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் தான் அந்த வண்டி எடுக்கலாம்ண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
ஓகேண்ணா. இப்போ ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா எத்தனை கத்தினா யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் முப்பத்தி ஆறு கட்டி இது பண்ணுறேன்.
முப்பத்தாறு கத்தி யூஸ் பண்ணுறீங்க. சரிண்ணா, ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் எங்ககிட்ட இந்த தகவல் வருது, ரொம்ப நன்றிங்கண்ணா.
Okay, thanks.